அதாவது இப்போ சென்னையில் வந்து மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் நிரம்பிடுதில்ல, அது மாதிரி திருநெல்வேலியில் மழை பெஞ்சது, திருநெல்வேலியே தண்ணியில் மூழ்கிருச்சு. எதுக்கு காரணம் தெரியுமா? ஆங்கில வழி கல்வி தான் காரணம். என்னடா ஆங்கில வழி கல்விக்கு வந்து மழையில் தண்ணி சென்னை மூழ்கி போனதுக்கு என்ன காரணம்னா, நீ ஆங்கிலம் படிக்கிறனால தான் இங்கே படித்த எல்லா தொழில்நுட்ப வல்லுநர்களும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. திறமையான நல்லா படித்தவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க. காரணம் அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியும். இப்போ ஜப்பானில் மழை பெஞ்சால் அங்கே ஏன் தண்ணி தேங்க மாட்டேங்குது? காரணம் அங்கே படித்தவங்க யாரும் வெளிநாட்டுக்கு போக முடியாது. ஏன்னா அவங்க தாய்மொழியில் படிக்கிறாங்க. அதனால் ஜப்பான் மொழியில் மட்டும்தான் அவங்க படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது. அதனால் படித்து முடித்து அவங்களுக்கு வெளிநாட்டு போகணுங்கிற அந்த ஆசை வர்றது கிடையாது. அவங்களால ஆங்கிலம் கற்றுக்க முடியும், ஆனால் அவங்களுக்கு இருந்தாலும் அவங்க தேவையில்லை. ஏன்னா தாய்மொழியிலே கற்றுக்க கற்றுக்க தாய்நாட்டை நேசிக்க பழகிட்டாங்க. அதனால் படித்து முடித்தாலும் அவங்க நாட்டில் தான் இருக்காங்க. கொஞ்சம் 1-2 பேர் தான் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அதனால் படித்தவங்க எல்லாரும் அந்த நாட்டிலே இருக்க போய் தான் அந்த நாட்டில் அவங்க கட்டமைப்புகள் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு சாலையில் தண்ணி வழிஞ்சு போகணும், இந்த மாதிரி திட்டமிட்டு அவங்க கட்டமைப்புகளை உருவாக்குகிறார்கள். என்னென்ன பிரச்சனை வரும் அதுக்கு தகுந்த மாதிரி கட்டமைப்புகளை உருவாக்குறாங்க. வருமுன் காப்போம், வருவதற்கு முன்பே, பிரச்சனைகள் வருவதற்கு முன்பே அவங்க வந்து அந்த பிரச்சனையை உருவாகாமல் பார்த்து கொள்கிறார்கள். காரணம், படித்தவங்க எல்லாரும் அந்த நாட்டிலே தான் இருக்காங்க, வெளிநாட்டுக்கு போகிறது இல்லை. காரணம், அவங்களுக்கு வெளிநாட்டு மொழிகள் எதுவும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது தாய்மொழி தான். தாய்மொழியிலே கல்வி கற்கிறார்கள், தாய்மொழியில் தான் தொழில் செய்கிறார்கள். அதனால் அங்கே படித்தவங்க யாரும் வெளிநாட்டுக்கு போக மாட்டாங்க. இங்கே வந்து நீ ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, உலகத்தில் எங்கே வேணாலும் போயிடலாம். படித்தவங்க எல்லாரும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. திறமையானவங்க எல்லாரும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. பெரும்பாலானவங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. கொஞ்சம் பேர் தான் இங்கே இருக்காங்க. அரசு பணி யாருக்கு அவங்க தான் சிலர் இங்கே இருப்பாங்க. பார்த்தா தனியார் பணியில் சம்பளம் கம்மியாக இருக்குது, வேறு வழி இல்லை. எங்கே சம்பளம் கிடைச்சாலும் போயிடுறாங்க. நீ படிக்க வச்சுக்கிட்டே இருக்கிற வெளிநாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. படிக்க வச்சுக்கிட்டே இருக்கிற வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. அதனால தான் இங்கே வந்து இப்போ இங்கே இருக்கிற கட்டமைப்புகள் இதை திட்டமிடுவதற்கு தொழில்நுட்ப வல்லுநர்கள் இங்கே வந்து இல்லை. அப்போ அந்த வேலையை செய்கிறது இங்கே நிறைய அதனால தான் என்ன ஆகுது, இந்த சென்னை நகரம்லாம் மூழ்கி போகுது. படித்தவங்க இங்கே ஏராளமானவர் இங்கே தான் இருக்க முடியும். அவங்களால வெளிநாட்டுக்கே போக முடியாது. காரணம், அவங்க தமிழில் தான் பள்ளி கல்வி கற்கிறாங்க, தமிழில் தான் தொழில் செய்ய முடியும். அவங்களால இந்த தமிழ்நாட்டை விட்டு ஏன் இந்த பெங்களூர் கூட போக முடியாது. காரணம், அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, கர்நாடகம் தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும். அப்படின்னா படித்தவங்க எல்லாருமே இங்கே இருந்திருப்பாங்க. அப்போ அவங்க தங்களுடைய திறமையை காட்ட தான் செய்வாங்க. படித்தவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, எதையாவது சாதிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் இப்போ ஆங்கிலம் தெரிஞ்சனால வெளிநாட்டில் போய் சாதிக்கிறாங்க. அதுவே இங்கே இருந்தாங்கன்னா இந்த நாட்டில் தான் சாதிப்பாங்க. அப்போ இந்த நாடு தான் முன்னேறும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் நான் சரி பண்ணுறேன், நான் சரி பண்ணுறேன், நான் சரி பண்ணி காட்டி நான் சாதிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சாதிப்பாங்க. ரொம்ப காலமாகவே 50 வருஷமாகவே இந்த மாதிரி ஆங்கிலத்தை கற்றுக் கொடுத்து கொடுத்து திறமையானவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. திறமையானவங்க இங்கே இல்லை. ஆனால் பாப்புலேஷன்லாம் அதிகமாகிட்டே இருக்குது. மக்கள் நெருக்கடி அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இங்கே இல்லை.
தொழில்நுட்ப வல்லுநர்கள் இங்கே இல்லை, எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. கஷ்டப்பட்டு, அதாவது கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. அந்த ஆங்கிலத்தோட ஆதிக்கத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு கொஞ்சம் பேர் தான் அதில் தேர்றாங்க. அந்த கொஞ்சம் பேரும் கொஞ்சம் பேர் தான் இங்கே இருக்காங்க, மீதி எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க. உலகத்தில் எங்கே வேணாலும் ஏன்னா படித்தவங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்கணும், நம்ம ஒரு நல்ல மாதிரியான இந்த இடத்துல இருக்கணுங்கிற கனவோட படிக்கிறாங்களா. அப்போ இந்த நாடு வந்து இங்கே தான் படிக்கிறாங்க. ஆனால் இந்த நாடு அவ்வளோ சுத்தமாக இல்லை, கட்டமைப்புகள் சிறப்பாக இல்லை. அப்படிங்கும்போது எங்கே சிறப்பாக இருக்கோ அங்கே போயிடுறாங்க. நான் இந்த நாட்டை இனிமேல் நான் முன்னேற்ற முடியாது, இந்த நாட்டை நான் ஒரு அமெரிக்கா போல் மாற்றுறதுக்கு பதிலாக, இந்த நாட்டை ஒரு ஜப்பான் போல் மாற்றுறதுக்கு பதிலாக, இந்த நாட்டை ஒன்று ஆஸ்திரேலியா போல் மாற்றுறதுக்கு பதிலாக நான் பேசாமல் ஆஸ்திரேலியா போய் குடியேறுறேன். எதுக்கு நான் இதை அமெரிக்கா போல் மாற்றணும்? அது நடக்குமோ நடக்காதோ, இங்கே ஏகப்பட்ட தடைகள் இருக்குது. நான் அதுக்கு பதிலாக நான் வந்து படிச்சிருக்கேன், எனக்கு ஆங்கிலம் தெரியும், பேசாமல் அமெரிக்காவில் போய் குடியேறுறேன். அங்கே எல்லாமே ரெடியாக இருக்குது, ஏற்கனவே அவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுதானே கனவு. ஒரு படித்தவர்களின் கனவு என்னவாக இருக்கும்? படிக்கிறவர்களின் கனவு என்னவாக இருக்கும்? நம்ம நாட்டை முன்னேற்றணும் அப்படிங்கிறது தானே. அப்போ இந்த நாடு வந்து இவங்களுக்கு ஆங்கிலத்தின் வழியாக நீங்கள் கல்வி கற்கும்போது இந்த நாடு எல்லாருமே என்ன பண்ணிடுறோன்னா, நம்ம நாட்டை முன்னேற்றுறதுக்கு பதிலாக எந்த நாடு முன்னேறி இருக்கோ நான் அங்கே போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் போயிடுறாங்க. அப்போ இங்கே தொழில்நுட்ப வல்லுநர்கள் இல்லை. யாரால் ஆங்கிலம் படிக்க முடியலையோ அவங்க தான் இங்கே இருக்காங்க. ஆங்கிலம் படிச்சிருந்தா, எனக்கு மட்டும் ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தா நான் வெளிநாட்டுக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் இங்கே நிறைய பேர். அதனால் ஆங்கிலம் தெரியாதவங்க தான் இங்கே தங்குறாங்க பெரும்பாலும். ஆங்கிலம் தெரிஞ்சவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க. அதனால தான் இங்கே வந்து சென்னை நகரத்தில் வந்து 1.5 கோடி பேர் இருக்காங்க. அப்போ அந்த கட்டமைப்புகள் எவ்வளோ பிரச்சனைகள் அங்கே இருக்கும். அங்கே வந்து பாதாள சாக்கடை திட்டம் அதெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்கணும். ஆனால் வந்து ஏதோ கடமைக்கு ஒப்பேற்றிக்கிட்டு கட்டமைப்புகளை கட்டிக்கிட்டு சோம்பேறித்தனமாக ஒரு செஞ்சுக்கிட்டு அப்படி போகிறாங்க. அதுதான் வந்து மழையினால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. கழிவு கால்வாயிலெல்லாம் வந்து பிளாஸ்டிக் அடைச்சி அந்த தண்ணி உள்ளே போக முடியாமல் சென்னை நகரமே மூழ்குது. மழை காலம் வந்தனாலே பெரிய பிரச்சனை ஆகிடுது. பதறாங்க, பதட்டம் அடைகிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள். இதனால் இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் நம்ம சந்திக்கிறோம். சுற்றுச்சூழல் வந்து மோசமாக போகுது. இப்படி நிறைய பிரச்சனைகளை நம்ம காரணம் என்னென்னா, இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு தொழில்நுட்ப வல்லுநர்கள் தேவை, படித்தவங்க தேவை. படித்தவங்களை எல்லாத்தையும் நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்ருக்கீங்க. இந்த ஆங்கில வழி கல்வி மூலமாக இந்தி மொழி பத்தாக்குறைக்கு இந்தியும் கற்றுக்குவாங்க. எதுக்காக ஹிந்தி கற்றுக்க சொல்லுவாங்க தெரியுமா? அப்போ நீ ஹிந்தி கற்றுக்கிட்டா நீ இங்கேருந்து அங்கே போவ. எப்படி நீ ஆங்கிலம் கற்றுக்கிறனால தானே அமெரிக்காவுக்கு போகிற, அந்த நாடு முன்னேறுது, அந்த நாடு முன்னேற்றத்துக்காக நீ முயற்சி பண்ணுற. அப்போ நீ ஹிந்தி கற்றுக்கிட்டாக்கா நீ பம்பாய்க்கு வேலைக்கு போவ. அப்போ பம்பாய்க்கோ டெல்லிக்கோ வேலை போவ, அந்த நாடு முன்னேறும். அதுக்கு தான் அவன் உன்னை ஹிந்தி படிக்க சொல்கிறான்.
ஹிந்தி எதுக்காக படிக்க சொல்கிறான்னா, அப்போ தான் அவன் நாட்டுக்கு நீ அடிமையாக வேலைக்கு போவ. அவன் அவன் மாநிலத்தை நீ முன்னேற்றுவ. எது உத்தரப்பிரதேசத்தில் போய் வேலை பார்ப்ப. உனக்கு ஹிந்தி தெரிஞ்சுன்னா உனக்கு உத்தரப்பிரதேசத்துலேருந்து கூப்பிடுவாங்க, வா எங்கள் நாட்டில் வந்து வேலை பாரு. தமிழர்கள் அமெரிக்காவில் ஏன் வேலைக்கு போகிறாங்க? எங்கள் நாட்டிலே நான் எங்கள் மாநிலத்துக்கு வாங்க, எங்கள் மாநிலத்தை வந்து முன்னேற்றுங்க. அமெரிக்காவை தான் நீங்கள் முன்னேற்றுவீங்களா? எதுக்காக ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்க? அப்போ தான் நீ வந்து உத்தரப்பிரதேசத்தில் போய் வேலை பார்ப்ப. அப்போ தான் ஒன்று அந்த உத்தரப்பிரதேசம் முன்னேறும். நீ அந்நிய மொழி கற்றுக் கொடுத்தா அந்நிய நாடு தான் முன்னேறும். தாய்மொழி கற்றுக் கொடுத்தா தான் தாய்நாடு முன்னேறும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தப்பு நம்ம எங்கே பண்ணுறோம் தெரியுமா? நம்ம நாடு முன்னேறவே முன்னேறுது. எப்போ முன்னேறும் தெரியுமா? தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுக்கும்போது தான். முழுக்க முழுக்க தாய்மொழி, வேறு மொழியே கிடையாது. நீ தேவைப்பட்டால் நீயாக கற்றுக்கோ. அப்போ தான் படித்தவங்க எல்லாம் இங்கே இருப்பாங்க, இங்கே இது முன்னேறும். இங்கே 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 நிறைய பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்குது, மக்கள் தொகை அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ இந்த கட்டமைப்புகள் நிறைய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கிட்டே போகணும். அப்போ தான் இது வந்து இல்லைன்னா ஒரு மழையில் தாங்காது. ஒரு சென்னையெல்லாம் தாங்க மாட்டேங்குது, மழையில் எந்த நகரமுமே தாங்கிக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம முன்னேற்பாடுகளாக நிறைய விஷயத்த நம்ம செய்யணும். ரொம்ப புத்திசாலித்தனமாக நிறைய விஷயத்த செய்யணும். ஆனால் நாம் ஏன் செய்யலைன்னா அதற்கேற்ற தொழில்நுட்ப வல்லுநர்கள் இங்கே இல்லை. இங்கே இருந்திருந்தாங்கன்னா அவங்க கொடுக்குற அழுத்தத்தில் அவங்க அதை சாதிச்சு காட்டுவாங்க. அந்த மாதிரி சாதிச்சு காட்டக்கூடியவங்களாம் இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டான். கஷ்டப்பட்டு தான் இங்கே படிக்கிறாங்க. இந்த ஆங்கிலத்தோட தலையீடுனால கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. அந்த கஷ்டப்பட்டு படிக்கிற அந்த கொஞ்சம் பேரில் பெரும்பாலானவர்கள் வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ போயிடுறான். அப்போ இந்த நாடு என்ன ஆகும்? அதுதான் நம்ம சந்திக்கிற பிரச்சனை எல்லாருமே. அதனால் தாய்மொழி கல்வி தான் ஒரு பொறுப்பானவர்களின் அணுகுமுறையாக இருக்க முடியுமே தவிர, நீ ஆங்கிலத்தை கல்வி கொடுக்க நீ புத்திசாலின்னு மட்டும் நினைக்காத. நீ உண்மையிலே ஒரு தேச துரோகி. இந்த நாடு முன்னேறாமல் போகிறதுக்கு காரணம் நீ தான்.